தங்கச்சி நாய் கட்சி.
டேய், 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 ஏன்டா தப்பு பண்றீங்க? கெஞ்சி கெதறி கூத்தாடி கைய புடிச்சு காலை புடிச்சு இந்த கான்ட்ராக்ட் வாங்கிருக்கேன்டா. 1 லட்ச ரூபாய் கான்ட்ராக்டா, அதுல மண்ணள்ளி போட்டாங்கடா. செத்து தொலை, செத்து தொலை. நாயே, நல்லா குற்றாலத்துல இருக்க வேண்டியதெல்லாம் இங்க வந்து ஏன் அவசரம் வாங்குறீங்களா? அமைதியா வேலை பாருங்கடா, அப்புறம் செஞ்சுக்கலாம்.
இப்படி என்னதான் ஆச்சு நம்ம நாட்டுக்குன்னு தெரியல. கடந்த ஒரு வாரமா பிரதீப் குமார் சித் ஸ்ரீராம்னு வைப் பண்ணிட்டு இருந்த நம்ம பையலுங்க மோடிஜி சாங்ஸுக்கு இன்ஸ்டால வைப் பண்ணிட்டு இருக்காங்க. இப்படி ஏஐ யூஸ் பண்ணி இவங்க இன்ஸ்டாகிராம்ல பண்ணி விட்டுருக்கிற அலப்பறைகளை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இவங்க இன்ஸ்டாகிராம்ல பண்ணி விட்டுருக்கிற அலப்பறைகளை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம்.
இதெல்லாம் யாரா உன்ட்ட கேட்டா? யாரா நீ?
Mental specialist.
இன்னும் மெண்டல் ஆகலடா, அதுக்குள்ள யாரு ஒண்ணு சொல்லி அனுப்புனா? ஆனவன நானே தேடி வரேன் போ.
Thiruvalluvar said, Irundombi Ilvad.
பெருசு, நான் போய் ஒரு டீ அடிச்சு வந்துடுறேன். உட்கார்றா.
வதெல்லாம் விருந்தோம்பி வேளாண்மை செத்தர் போட்டு.
இப்படி நம்ம ஜி பேசுற தமிழே ஒரு லெவல்ல இருக்கும்போது எந்த ஒரு தைரியத்துல நம்ம பசங்க இவர் தமிழ்ல பாடுனா எப்படி இருக்குன்னு யோசிச்சிருக்காங்க. ஆனா அவர் பேசுறதுக்கு பாட்டு கொஞ்சம் தேவலையா தான் இருக்கு.
இது நல்லா இருக்கு.
கொஞ்ச நாளுக்கு முன்னாடி வரைக்கும் எங்க திரும்பினாலும் பிரதீப் குமார் வைப்ஸ், பிரதீப் குமார் ட்ரக்னு நம்ம சிங்கர் பிரதீப் குமார் கான்செப்ட் வீடியோஸ் எல்லாம் போட்டு ரீல்ஸ்ல வைப் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ அவரையே ஓரங்கட்டுற அளவுக்கு பிரதீப் பாட்டையே நம்ம ஜி வெர்ஷன்ல எடுத்துட்டு வந்திருக்காங்க. இதுல வர்ற அந்த தஜம் தஜம் தான் ஹைலைட்டே.
என்ன திவ்யமான சரீரம்.
பிரதீப் கூட பாட்டை மட்டும் தான் பாடியிருப்பாரு. ஜி கோரஸ் முத கொண்டு நொறுக்கிட்டு இருக்காரு.
யார் சாமி இவன்? எங்கிருந்து வந்திருக்கான்? ஒண்டி ஆளா நின்னு தட்டுறான்.
எஸ்பிபி, யேசுதாஸ், ஹரிஹரன் நம்ம லெஜெண்டரி சிங்கர்ஸ்க்கே ஏதோ சில ஜானர் பாட்டுகள் தான் பொருத்தமா இருக்கும். ஆனா நம்ம ஜி வாய்ஸ்க்கு எல்லா பாட்டும் 10 பொருத்தத்தோட அம்சமா இருக்கு.
நறுக்கி போடும்
பசிக்குதானா?
பண்ண வச்ச உயிலை அதவல்ல கட்டி புள்ளை இது எல்லாமே கூடத்தான்.
டேய், இன்னொரு கிட்னியை கூட எடுத்துக்கங்கடா. அவனை பாடுறத நிப்பாட்ட சொல்லுங்கடா.
மனுஷன் என்னென்னமோ பண்ணினாரு, அப்போல்லாம் ட்ரெண்ட் ஆகாம இப்படி ட்ரெண்ட் பண்ணி விட்டுருக்கீங்களேடா.
நம்மளையே இந்த பாடுபடுத்துறாங்களே, அதுக்கு ரெண்டும் கையில மாட்டினா என்ன பண்ணுவாங்க? ஆண்டவா.
பயப்படாத பயப்படாத பயப்படாத.
விஜய் ஆண்டனி எல்லாம் கனவுல கூட நினைச்சு பார்த்திருக்க மாட்டாரு நாக்கு முக்காக இப்படி ஒரு வருஷன்ல வரும்னு. அட பாவீங்களா, கடைசியில அவரையே ஹிந்தி நகி மாலும்னு பாட வச்சிட்டீங்களே.
அம்மாடி, டப்பிங்லாம் கரெக்டா இருக்க.
சமீப காலமா எந்த பாட்டெல்லாம் வச்சு வச்சு ரசிச்சு கேட்டுட்டு இருந்தேனோ அதெல்லாம் இந்த வெர்ஷன்ல பண்ணி விட்டுருக்கானுங்க. இப்போ காதுக்குள்ள இந்த வாய்ஸ்லயே ஓடிக்கிட்டு இருக்கு, ஒரிஜினல் எல்லாம் ஞாபகம் வர மாட்டேங்குது.
கண்மாததை கொள்ளைகளி உந்தன் ரசிகன் நானும் உனக்கேன் புரியவில்லை கனவிலும் நினைக்கலே
சரி, லவ் சாங்கு மெலடி இதெல்லாம் தான் இப்படி சிதைச்சு வச்சிருக்காங்களேன்னு பார்த்தா ஐட்டம் சாங்க கூட விட்டு வைக்கல. ஏய், அவர் பிஎம்டா, என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க? தமிழ்ல தான் இந்த கூத்துன்னு பார்த்தா தெலுங்கு ஸ்டேட்லயும் ஜி ட்ரெண்டிங்.
மெட்ராஸ்ல இது எந்த ஏரியாடா? அக்கடை சூடு. அக்கடையா?
இன்கே
கர்த்தரே, அம்மா அம்மா, குடிக்க கொஞ்சம் தண்ணி கொடுக்குமா?
ஏஆர் ரஹ்மான், வைரமுத்து, ஹரிஹரன், சங்கர்னு இந்தியாவோட மிகப்பெரிய லெஜெண்ட்ஸ் எல்லாம் உட்கார்ந்து செதுக்குன பாட்டுடா அது. இதை என்னடா சின்ன பின்னா ஆக்கி விட்டுருக்கீங்க?
டேய், இவர் வாயை திறக்கிறத பார்த்தா கெஜலுக்கு வருவார் போல இருக்கு. நீ தாள தட்டி கெடுத்துறாத. பாடு பாயே. என்னடா இது? என்னத்தடா நான் அட்ஜஸ்ட் பண்றது? அவன் பாட்டு தூவி தூவி வித்திட்டு இருக்கான்.
பாட்டை விட கடைசியில வர அந்த ஹம்மிங் தான் ஹைலைட்டே. உதித் நாராயணன், சுக்வீந்தர் சிங், அரிஜித் சிங், சோனு நிகாம்னு எத்தனையோ பெரிய சிங்கர்ஸ் நார்த்ல இருந்து தமிழுக்கு வந்து பாடியிருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் கிடைக்காத ஒரு பாப்புலாரிட்டி ஓவர் நைட்ல நம்ம ஜிக்கு கிடைச்சிருக்கு.
எல்லா புகழும் இறைவனுக்கே. God is great. Thank you.
கனவிலும் நினைக்கலே வாழ்க்கை மாறிது ரோகமுடும்.
சரி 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 சரி, ஓகே ஓகே ஓகே, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை. சரி விடு விடு. ஏன் ஏன் சாவடிக்கிறீங்க?
யார் அங்க காலங்காத்தால எரும மாடு மாதிரி கத்துறது?
இவர்தாங்க.
இது கேட்டா உண்மையாவே நாங்க தான் சார் காலி. வெளிநாட்டுல எல்லாம் ஏஐல பல விஷயங்களை கண்டுபிடிச்சு அடுத்தடுத்துதான் என்னென்னமோ பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க கண்டுபிடிச்ச ஏஐ வச்சு நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்?
Of the Best Singer Award for 2023. The award goes to Narendra Modi.
ஒரு வண்ண கிளி காதற் குருதான குயில் நெஞ்சு கொடு வஞ்சி கொடி நீதானம்மா.
ஜப்பான்காரன் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறா, நாய் எதை கண்டுபிடிச்சிட்டு வந்துக்குது பாரு.
இளையராஜாக்கு அவர் பாட்டை அந்த பாட்டு பாடின சிங்கர்ஸ் இம்ப்ரவைஸ் பண்ணாலே காண்டாயிடுவாரு. இதுல இதெல்லாம் அவர் பார்த்தா.
உனக்கு அறிவு இருக்கா?
சார், அறிவு தான் சார் கேட்குறேன்.
அறிவு இருக்குங்கிறத எந்த அறிவுல கண்டுபிடிக்கிற?
ஒரு வண்ண கிளி காதற் கொடதான கோயில் நெஞ்சு கொடு வஞ்சி கொடி நீதானம்மா.
யாரும் வேற யாரும் போட முடியுமா? பாடுனா நீங்க உட்காந்து கேட்பீங்களா? எழுந்து போக மாட்டீங்க.
டிவி அலைப்பாயுதே உயிரேன்னு எவ்வளவோ லவ் ஸ்டோரியை பார்த்துட்டேன். ஆனா நீங்க ஒண்ணு பண்ணி வச்சிருக்கீங்களேடா.
கீரியே கீரியே.
Nice. Respected.
பாவம், அவராவது சிங்கிளா என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாரு. அதை ஏன்டா கெடுக்கிறீங்க? ரகுமான், விஜய் ஆண்டனி எல்லாம் கான்செப்ட் பண்ணி தான் இன்ஸ்டால ட்ரெண்ட் ஆனாங்க. ஆனா நம்ம தலைவர் ஏஐலயே மரண ட்ரெண்ட்.
போகலையே போகலை.
My God. என்ன லவ் சார், என்ன பண்ணிருக்கீங்க? Mind blowing. Super. One of its kind.
Cinema பாட்டுல மட்டும் இல்ல, நம்ம ஜி ஆன்மீகத்திலயும் ஒரு ரவுண்டு வருவார் போலயே.
மடுவத்தோடோ சக்தி மகமாயி தனுமாரி உறையூடு விக்காளி முத்தேனி நாப்பாளி.
ஓரளவுக்கு மேல்தான் நாம் பொறுமையை கையாள முடியும். அதற்கு மேல் நாம் ஒன்று சேர்ந்து செய்ய வேண்டியதை செய்வோம்.
இது அவர் கண்ணில் படுற வரைக்கும் ஷேர் பண்ணி இன்ஸ்டாகிராமையே பேன் பண்ற வரைக்கும் விட மாட்டானுங்க போலயே.
எல்லாம் மீறி போறீங்களா டே. இதுல ஒரு கொடுமை என்னன்னா, இதுல நிறைய ஒரிஜினல் வெர்ஷனே கேட்காத சில 2K kids இதை வச்சு ஒரிஜினல் ரேஞ்சுக்கு வைப் பண்ணிட்டு இருக்கானுங்க.
ஹே, உன் குரல் கேட்டு ரொம்ப நாள் ஆச்சு. Why can't you sing a song for me?
G major கொடுப்பா.
சூப்பரா இருந்தது.
உன் குரலுக்கு மட்டும் பிசிக்கல் ஃபார்ம் இருந்ததுன்னா அதையே கிஸ் பண்ணலாம். ஆனா குரலுக்கு தான் பிசிக்கல் ஃபார்ம் இல்லையே, குரல் வளையத்துக்கு தான் இருக்கு. உன் கழுத்திலே வாழ்ந்து அங்கேயே செத்து போகணும் நிக்கி.
அங்க சுத்தி இங்க சுத்தி கடைசியில இந்த பாட்டையும் விட்டு வைக்கலையா?
உருளைக்கிழங்கு செல்ல குட்டி எங்க போச்சு, கத்திரிக்காய் கூடையில தூங்க போச்சு, கத்திரிக்காய் எட்டி வரைய அழுதிருச்சு.
Sid Sriram, Pradeep Kumar, Anirudh Ravichander,
வெளியே போ. நீ வெளியே போ. நீங்க வெளியே போ. நீ யார்? நீ இருக்கலாம், உள்ள போ.
பாட்டெல்லாம் ஜீவர்ஷன்ல மாத்தி வைரலாக்குனது கூட சகிச்சுக்கலாம். இந்த வேலையை எவன்டா பார்த்தது? ஏஐயால ஒரு புறம் இப்படி ரணக்கொடூரமா சில விஷயங்கள் நடந்துட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் சில நல்ல விஷயங்களும் நடந்துகிட்டு இருக்கு. சில சாங்ஸ் எல்லாம் நம்ம ஃபேவரட்டான சிங்கர்ஸ் பாடினா எப்படி இருக்குன்னு ஒரு ஆசை இருக்குமே, அது இந்த ஏஐயால இப்போ நிறைவேறிட்டு இருக்கு. ஜிவி மியூசிக்ல அசுரன்ல வந்த ஒரு ஹாண்டிங்கான சாங் எழுவைய பூக்களையே, இதை நம்ம ஃபேவரட்டான இப்போ நம்ம கூட இல்லாத ஸ்வர்ணலதா அம்மா பாடினா எப்படி இருக்கும், அவ்வளோ அழகா ஏஐல கிரியேட் பண்ணியிருக்காங்க. இவங்கெல்லாம் இன்னைக்கும் நம்மளோட இருந்திருந்தா இன்னும் நிறைய இப்படிப்பட்ட பாடல்களை இவங்க குரல்ல கேட்டிருக்கலாம்னு தோண வச்சிருச்சு. எஸ்பிபி இல்லாத தலைவர் படமே இல்லைன்னு இருந்தது ஒரு காலம். இப்போ அந்த இல்லாத காலமும் வந்துடுச்சு. என்னதான் தலைவர் படத்துல ஆக்ஷன், சென்டிமெண்ட், காமெடின்னு எல்லாமே இருந்தாலும் நம்ம எஸ்பிபி சாங் இல்லையே அப்படிங்கிறது ஒரு பெரிய மிஸ் தான். அட்லீஸ்ட் இந்த மாதிரி ஏஐ வச்சாவது மனசை தேத்திக்க வேண்டியதுதான்.
ரத்தமாரே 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 மொத்தமாரே ரத்தமாரே.
இப்படி எத்தனை வேணாலும் பண்ணுங்க, ஆனா அதை மட்டும் பண்ணாதீங்களா டே.
முடியல முடியல.
இப்படி ஏஐ வச்சு நிறைய ஃபன்னா என்டர்டெய்னிங்கா நல்ல விஷயங்களுக்காக மட்டும் பண்ணிட்டு போற வரைக்கும் எல்லாருக்கும் நல்லது. டெக்னாலஜி நல்ல விஷயங்களுக்காக மட்டும் பயன்படுத்திக்கலாம்.
2000 years later.
Sorry for the disturbance. Sir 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 பயப்படாதீங்க சார். இப்போ நான் ரொம்ப நல்லா இருக்கேன். அன்னைக்கு ஏதோ தெரியாதனமா சில தவறுகள் நடந்து போச்சு. அதை நினைச்சு நான் வீட்டுல போய் ரொம்ப வருத்தப்பட்டேன். இப்போ நான் ரொம்ப நல்லா இருக்கேன் சார். தயவு செய்து என்ன மன்னிச்சிருங்க.
சரி, ஆட்சி 5 வருஷத்துக்குள்ள மாறுது. மனுஷன் மூடி செகண்ட் குறுக்கா மாறதுல என்ன பெரிய அதிசயம்? இதெல்லாம் சகஜம் தான்.
போலே.
இவன் ஏன் அழுகுறான்?